குரலற்ற மக்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கும் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டம் இன்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டன. இந்த திட்டத்துடன் பேராதனை பல்கலைக்கழகம் கைகோர்த்துள்ளது.
அம்பாறை மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்ட newsfirst குழாத்தினர் சதானந்த புண்ணிய பூமியில் இடம்பெற்ற மத அனுஷ்டானங்களில் கலந்து கொண்டதன் பின்னர் தமது பயணத்தை ஆரம்பித்தனர். இறக்காமம் மாணிக்கமடு மாணிக்கப்பிள்ளையார் ஆலயத்தில் நடைபெற்ற சமய வழிபாடுகளில் மக்கள் சக்தி குழுவினர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கிராமத்தில் சுமார் நூற்று இருபது குடும்பங்கள் வசித்து வருகின்றன. யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு மீள்குடியேறினர். மாணிக்கமடு பகுதியில் உள்ள நன்னீர் குளத்தில் மீன்பிடிப்பதற்கான அனுமதி உள்ளூர் மீனவர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ளதால் இந்த பகுதி மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் இந்த குளத்தில் மீன்பிடிப்பதற்கான அனுமதி வெளியூர் மீனவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த குளத்துல நிறைய மீன் வளம் இருக்கு. எல்லா மீன்களும் வளர்க்கக்கூடிய நல்ல இடம். அதான் இவங்க மீன் பிடிக்கிறதுக்கு மற்றவருக்கு இருக்குது. ஆனா அந்த மாணிக்கமடுவில் உள்ளவருக்கு மீன் பிடிக்க இயலாது, போலீஸ் வந்து பிடிக்கிறது. அப்ப அப்படி செய்யறதுன்னா ஏன் எங்களுக்கு இதுல ஒரு மீன் பிடிக்கிறதுக்கு இடம் தெரியல? இது இல்லை.
மாணிக்கமடு பொதுமையானத்தை அண்மித்த பகுதியில் தொடர்ச்சியாக மணல் அகழ்வு இடம்பெற்று வருவதாகவும் இதனால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் தெரிவித்தனர்.
நின்று கொண்டிருக்கிறது எங்கட இந்து மயானம். எங்கட இந்த ஆறுனா போற ஆறானது அங்கால சைட்ல போனது. எங்கட ஆட்கள் இப்ப டிஎஸ் ஆபீஸால படத்தை மண் எடுக்கிறது பேமெண்ட் கொடுக்கறதால விடத்தவது மண் தோன்றத்தால எங்கட சவக்காலையும் இடிந்து ஆத்துக்குள்ள போய் கொண்டிருக்குது. இது எப்படியாவது நீங்க நிப்பாட்டி தரணும் எங்களுக்கு.
இந்த கிராம மக்களினுடைய புதுமையானமே இவ்வாறு காடு மண்டி பாதுகாப்பற்ற வேலிகள் இல்லாமல் மணல் அகழ்கின்ற வாகனங்கள் இந்த மயானத்தினுடைய புனிதத்தை கெடுக்கின்ற வண்ணம் இவற்றின் மேலாக பயணித்து செல்வதாக பிரதேச மக்கள் அங்கலாய்க்கின்றனர். ஆடியடங்கும் வாழ்க்கையிலே ஆறடி நிலம் கூட சொந்தம் இல்லாமல் அமைதியாக உறங்குபவர்கள் மீண்டும் எழுந்து வர மாட்டார்கள் என்ற துணிச்சலினாலேயா இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதிகாரிகள் ஏன் பாராமுகமாய் இருக்கிறார்கள்?
மாணிக்கமடு கிராமத்தில் தனிமையில் தவிக்கும் தாயொருவரை மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் குழுவினர் சந்தித்தனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு தீபாவளி பண்டிகைக்காக உடை வாங்குவதற்காக சென்ற தனது மகன் இன்று வருவார், நாளை வருவார் என்ற எதிர்பார்ப்போடு வழியில் விழிவைத்து காத்திருக்கின்றார் இந்த தாய்.
வங்காமம் பகுதியில் வசிக்கும் சுபைரா உம்மாவின் கதையே இது.
வீடு எனும் கோரிக்கையை முன்வைத்து உயர் அதிகாரிகளுக்கு எழுதிய கடிதங்கள் என்று வெற்று காகிதங்களாகியுள்ளன. இந்த பிள்ளையின் ஒருவேளை உணவுக்காக கூலி தொழிலுக்கு சென்ற இந்த தாய்க்கு என்று கையில் இவ்வாறான நோய் தொற்று ஏற்பட்டிருக்கின்றது. இவர்கள் கோருவது சொகுசு வீடுகளையோ ஆடம்பர வாழ்க்கையோ அல்ல. இந்த பிள்ளை பாதுகாப்பாக உறங்குவதற்கு ஒரு இடம்.
இறக்காமம் நுரைச்சோலை பகுதியில் சுனாமி அனர்த்தத்தினால் உடைமைகள் இழந்த மக்களுக்காக சவுதி அரசாங்கத்தினால் நிர்மாணிக்கப்பட்ட ஐநூறு வீடுகள் இதுவரை மக்களுக்கு கையளிக்கப்படாத நிலையில் பாழடைந்துள்ளது. கல்வியை போதித்த கல்விமான்களை உருவாக்கிய சகாமம் அரசினர் tamil கலவன் பாடசாலை இன்று பாழடைந்த நிலையில் அனாதரவாக காட்சியளிக்கின்றது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாடசாலையை காட்டு யானைகளின் அச்சுறுத்தல் காரணமாக மூட வேண்டி ஏற்பட்டுள்ளது.
பாடசாலை பாழடைந்து கிடக்கின்றது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதினெட்டாம் திகதி திறந்து வைக்கப்பட்ட இந்த பாடசாலையில் தற்போதைக்கு கல்வி நடவடிக்கைகள் இல்லை. இங்கே இந்த பகுதிக்கு பாடசாலை ஒன்று அவசியமாக இருக்கின்ற போதிலும் இந்த பாடசாலை இருந்தும் இங்கே கல்வி நடவடிக்கைகள் இடம்பெறுவதில்லை என்பது வேதனைக்குரிய ஒரு விடயமாகும்.
கம்பஹா மாவட்டத்துக்கு சென்றுள்ள மக்கள் சக்தி குழுவினர் இன்று இலுக்தொட்ட வேறுகுட கிராமத்தில் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டனர். கம்பஹா மாவட்டத்துக்கு சென்றுள்ள எமது மற்றொரு குழுவினர் மீரிகம பிரதேச செயலக பிரிவின் போத்தலே பிரதேசத்துக்கு சென்றிருந்தனர். கொசினையிலிருந்து பெரகம்பிட்டிய வரையான வீதியை புனரமைத்து தருமாறு இப்பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். நுவரெலியா மாவட்டத்துக்கு சென்றுள்ள எமது குழுவினர் மாவட்டத்தின் பல கிராமங்களுக்கும் சென்று மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டனர். வலப்பனை ருபகா கிராம மக்கள் வீதி சீரின்மையால் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். வலப்பனை பிரதேச செயலக பிரிவின் தெரிபெகை கிராமத்துக்கு எமது குழுவினர் சென்றிருந்தனர்.